Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்பைசியான கருவேப்பிள்ளை பன்னீர் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம்.
நீங்க எடுக்கிறீங்களா?
அதுக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த கடாயில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வர கொத்தமல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். அதோட நாலு துண்டு பட்டை
சீரகம் போட்டுக்கலாம்.
நாலு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நாலு கிராம்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போது அதே கடாயில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் ஊற்றினதுக்கப்புறம்
எண்ணெய் காஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்து நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்குது கருவேப்பிலை. இப்போது இதை எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு முழு பூண்டை உரிச்சு வச்சுருக்கேன், அதையும் இந்த எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம்.
ம்.
பூண்டு வந்து நமக்கு ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு.
ம்.
அந்த பூண்டோடைய இப்போ வந்து ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன்,
நல்லா வதக்கிடணும்.
ம். ம்.
அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க.
நல்லா வதக்கிட்டு எடு.
கொஞ்சமாக நல்லா
ம்.
ம்
ம்.
இதில் எடுத்துடவா?
ம்.
இப்போ இந்த கருவேப்பிலையோடைய இந்த பூண்டையும் வரமிளகாயும் எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் ஒரு நாலு கருவேப்பிலையை சேர்த்து வறுத்துக்கலாம்.
வதக்கிட்டு
அதோட பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு, இஞ்சி இதெல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கிக்கலாங்க.
அதை பழக்கம் கொஞ்சம் அதை
நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
அரைக்கணும்.
ம்.
அதை
அப்போ முந்திரி பருப்பு.
இப்போது பெரிய வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பூ இது வந்து முந்திரி பருப்பு ஒரு நாலு பல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கருவேப்பிலை, பூண்டு, வரமிளகா இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க.
மஞ்சள் போட்டுக்கலாம்.
அது அரைச்சி எடுத்த விழுது நம்ம வந்து
மஞ்சள்
ம்.
ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ஏன்னா நம்ம ஏற்கனவே வறுத்தது தான். அதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாங்க.
ம்.
பாருங்கள், நமக்கு
சரியாக இருக்குமா?
போதும்.
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம்.
தண்ணியில் எடு.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் அதை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக நல்லா கலராக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து இந்த பட்டை, சோம்பு, கஸ் சோம்பு மிளகு இதெல்லாம் அரைச்சி வறுத்து அரைச்ச பொடி அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
என்னென்ன திருப்பி இருக்குல்ல.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்பைசியான கருவேப்பிலை பன்னீர் கிரேவி சப்பாத்தியோட ரெடி.